மாமா வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்காரு என்ன.
ம்.
ஸோ அதாவது வந்து கொஞ்சம்
வந்து செந்திரன் டாக்டர்னு சொல்லி அவர்கிட்ட போனோம் அது ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து மருந்து தரமாட்டேன்னு. போனையிலேருந்து இப்போ கால் பண்ணி கட்டினப்ப என்ன வாரங்களோண்டு கேட்க, ஓ குளுசைக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன், எடுத்து கொண்டு வாரேன்னு சொல்லியிருக்கிறார்.
உண்டி நடந்தாலும் டக்குன்னு நெஞ்சுக்குள்ள எப்படி ஒரு அடைக்கிற மாதிரி ஒரு கட்டையாக வந்து நெஞ்சுக்குள்ள அடைக்கிற தன்மை.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
நீங்கள்
அஞ்சு
இது என்ன வச்சுக்கிங்க கையில்?
அது வீடு செஞ்ச பிறகு
ஆடு ஆடு வீடு கட்டின அப்புறம் கொழுவுற கமா. ஓகே, குட் கேர்ளா. அதாவது வந்து எங்களோட 5வது திருமண நாள் வாழ்த்து குரல் செய்து தந்த வினம் என்ன அதை வந்து
5வது திருமண நாள் வாழ்த்து இல்லை, இது ஏஞ்ச பிறந்த நாளுக்கு செய்திருந்தது.
இல்லை எங்கே பாருங்க, 5வது திருமண நாள் வாழ்த்துக்கு ஏஞ்சல் ஃபோட்டோ போட்டு செய்து தந்திருக்கிறேன்.
நீ பேர் போட்டிருக்கு, நீ பேர் போட்டிருக்கு.
ஓ, நாங்கள் திருமண நாளெல்லாம் கொண்டாடலையே.
யாரோ செய்து தந்து அனுப்பியிருக்கணும்.
ஓ ரைட் ரைட் ரைட். இது வந்து மட்டக்களப்பில் இருக்கிற.
அந்த அந்த அது தாபுவும் மற்றது அந்த பிள்ளையை அனுப்பி விட்டது.
ஓ
ஓகே, முதல்ல அனுப்பினது.
நான் மறந்து போயிட்டேன்.
இந்தா அதான் காட்ட போறேன்னு சொல்லுவாண்டே வீடியோவில் அப்போ காட்டுறா.
சரி ஓகே, இதை வைங்க.
ஓகே சரி, நீங்கள் வச்சுருங்க.
இது வந்து நான், இது வந்து அம்மா, இது வந்து அப்பா, இது வந்து
ஆ சரி, ஆ ஓகே. அது அவன் ஒரு வயசு பிறந்த நாள்
நீங்கள் சின்ன வடி வேணும்.
ஆ ம்
அப்போ இப்போ வடிவு இல்லையோ? வடிவு இல்லையோ?
வடிவு.
வடிவு.
ஓகே,
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய தினம் காலையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து இரவாயிட்டுன்னு சொல்லி பின் பேக்ரவுண்டை பார்க்கவே தெரியும்.
இரவாயிட்டு.
ஸோ எங்களுடைய மாமா வந்து எங்களோட இருக்கிறார். ஸோ அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மாமா வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 நாளாக தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்காரு என்ன. ஸோ அதாவது வந்து கொஞ்சம் நெஞ்சுக்க நோவுன்னு சொல்லி போட்டு தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் போய் கொண்டு வாரேன். ஸோ வேறு வேறு ஹாஸ்பிட்டலில் மருந்தெடுத்தவர். அப்போ சரி வர இல்லைன்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் வந்து நெல்லியடியில் இருக்கக்கூடிய ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். ஸோ நான் வந்து இல்லை
நேற்று வந்து மருதினம் நேற்று வந்து செந்திரன் டாக்டர்னு சொல்லி அவர்கிட்ட போனோம் அது ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து மருந்து தரமாட்டேன்னு.
ஏ
அவர் அப்படித்தான் அந்த டாக்டர் வந்து கொஞ்சம் இதான வருத்தங்களுண்டா அந்த இதான கொஞ்சம் அந்த பயம் அந்த டாக்டர் என்னென்றாலும் கொஞ்சம் நெஞ்சு வருத்தம்ன்றா சொன்னால் ECG எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் மருந்து தருவோம். அதிலேயே நான் வந்து இப்போ மருந்து தர மாட்டேன், நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலில் போக சொன்னாரியா. அப்பா இன்றைய தினம் வந்து நெல்லியடியில் இருக்கிற பெரிய ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார்.
ரூபின்ஸுக்கு போயிருக்கார். எனக்கும் தெரியும். நான் வந்து ஒரு அலுவலக அண்ணாவோட அச்சுவேலி போயிட்டு இப்போ தான் வந்தேன். அப்போ அனுதான் சொல்லிச்சு அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன் யாரோட போகணுன்னு சொல்லி கேட்க, அவர் அந்த அண்ணாவோட வளமையாக அவரோட அங்கே என்னால் போகிறது. ஸோ அவர் ரெண்டு பேருக்கும் தான் நல்லா ஒத்து சொல்லி போட்டு அவரோடான் போகிறது
கூட்டிகிட்டு போகிறதா பிரச்சனை. அவர் கொஞ்சம் அந்த ரூவின்ஸ் ஹாஸ்பிட்டலை பற்றி தெரியும் அந்த அண்ணாக்கு. அப்போ அதில் கூட்டிகிட்டு போனவரோ.
பழக்கம் அப்படியே. ஓகே, அவங்களோடான் போயிட்டாங்க. ஸோ இருந்தாலும் இன்றைய தினம் வந்து மாமா வந்தோடனே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனவங்க. அப்போ கட்டாயம் இன்றைக்கு என்ன மாதிரின்ட்டு சொல்லி விடுவாங்க. மாமா வந்தோடனே ஸோ அவரோட இருந்து கதைச்சு என்ன வருத்தம் அப்படி இப்படின்னு சொன்னவங்கன்னு சொல்லி கேட்டு அதை ஒரு காணொலியாக இன்றைய தினம் பதிவு செய்வதோட அணுவங்க வலிக்கிட்டு நிற்கிறீங்க நீங்கள்
அதோட வந்து உண்மையாக என்ன வந்து என்னன்னு தெரியலை எனக்கு. வந்து யாருக்கும் இப்போ அம்மா அப்பா அவங்களுக்கு ஒரு வருத்தம் பண்ணுறோன்னு ஒரு மனசு டக்குன்னு குழம்பிடும். என்ன அது வந்து பெரிய ஒரு வருத்தம் மட்டும் வராது.
எல்லாருக்குமே அப்படித்தான்.
அந்த திடீரென்று நல்லா இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல் போனாமல் நம்ம ஒரு கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் அப்பா அம்மா அவ அண்டாலும் அந்த சரி வராது எனக்கு. ஏதோ என்டைக்கு ஃபுல்லாக அப்பா போனையிலேருந்து இப்போ கால் பண்ணி கட்டினப்பா என்ன வாருங்களோண்டு கேட்க, ஓ குளிசைக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன், எடுத்து கொண்டு வாரேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நான் ஒன்றுமே கேட்கல அதை பற்றி. அப்பாவை குளிசை எடுத்து கொண்டு வாரேன் நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்போ இப்போ வர அப்பாவை எங்கிட்ட வீடியோ பதிவு செய்வோம். இப்போ வந்து அம்மா வந்து சொன்னவா சாப்பிட வர சொல்லி கூப்பிட்டுருக்குறா.
ஏன்?
இரவு சாப்பாடு சாப்பிட வர சொல்லி கூப்பிட்டுருக்குறா. புட்டும் முருக்கங்காய் குழம்பும் ஏதோ செய்து வச்சிருக்கிற முட்டையும் பொரிச்சு வச்சுக்கன்னு சொல்லி.
ஸோ ஏன்னு சொன்னால் அணு வந்து வீட்டில் சமைக்கிறீல தானே, என்னடா வீட்டு கிச்சன் எல்லாம் உடைச்சிருக்கு.
நான் இப்படி சொல்கிறீங்க அவர்கிட்ட.
இல்லை சமைக்கிறீல தானே, வீட்டு கிச்சன் எல்லாம் உடைச்சிருக்கு, கிச்சன் எல்லாம் உடைச்சிருக்கிறபடியா சமைக்கிறீங்களன்னு சொல்கிறேன்.
ம்.
ஸோ அதால் வந்து அக்கா வீட்டை மாதிரி அம்மா வீட்டை மாதிரி தான் சாப்பாடு வாடுறது. அதே மாதிரி இப்போ இரவு அம்மா விட்ட கூப்பிட்றீங்கள நான் சாப்பிட
ஓ இன்றைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த காதம் வந்து சாப்பாடு செய்து கொடுத்து விட்டவா.
இன்றைக்கு மதியம் மட்டும்தானோ?
இல்லை அப்படி இல்லை, காலை நூடுல்ஸ் கொடுத்து விட்டவா.
இல்லை ஒவ்வொரு நாளும் மதியம் தான் கொடுத்து விடுவா.
ஒவ்வொரு அதுதான் நான் அக்கா தான் கொடுத்து விட்றா கூடுதலாக மாறி மாறி எல்லாம் கொடுத்து விடுவேன் நான் சாப்பாடு. உண்மையாகவே சௌரங்களோட தான் சொல்கிறேன், நிறைய பிறக்கணும் பண்ணுறது ஒரு
ஓ, சகோதரர்களோட உண்மையாக அந்த அன்பாக இருந்து பாசமாக இருந்து வாழ்கிற வாழ்க்கைன்ற அந்த சந்தோஷம் வந்து வேறு லெவலில், நான் வேறு எதுலேயுமே கிடைக்காத சந்தோஷம் அங்கே தான் இருக்கு.
அம்மா தானே. இப்போ ஒரு ஆளுக்கு ஏலாட்டியும் டக்கு டக்குண்டு எல்லா பகுதியாலும் சாப்பாடு வந்து கொண்டிருக்கும்.
உண்மைதான்.
பழமே ரெண்டு பகுதியால் வந்த சாப்பாடு அம்மா வர அக்கா வரன்னு கொடுத்து கொடுத்து விட்டுறது தானே.
ஆனால் மதியமும் போய் சாப்பிட்டாங்களே.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் வந்து மாமா வந்தோடனே தான் போகிறோம். மாமா வந்தோடனே மாமாவோட கதைப்போம். கதைச்சு என்ன மாதிரி பிரச்சனை, எதுவும் வேறு வேறு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ என்னவோன்றது எங்களுக்கு தெரியாது. ஸோ அதை வந்து மாமாவோடைய கதைச்சு
வேணும் வேற அது அப்பாவுக்கு கொஞ்சம் வருத்தம் பண்ணாலும் பையன் தானே டக்குனு போய் எடுக்கிறது நல்ல இந்த காலத்தில் என்ன பசங்க.
மாமாவோட கதைச்சு என்ன மாதிரி தெரிஞ்சு கொள்ளுவோம்.
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய மாமா வந்தோடனே வீடியோ தொடருவோம்.
வீடியோ தொடருவோமா?
என்ன சொன்னால் இப்போ மாமாவும் வந்தால் இதுவும் சில கதைகள் நிறைய நேரம் கதைக்க வேண்டி வரும். அதால் இதோட நாங்கள் இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு மாமா வந்தோடனே வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அப்பா வந்தோன்னு அப்பா இப்போ வந்துடுவாரோ?
ஓகே, இப்போ மாமா வந்து கொண்டிருக்கிற போல சத்தம் கேட்குது.
அப்பா வந்துருக்கேன், ஏன்னா குரல் கேட்குது அப்பான்ற குரல். அப்பா வந்து கொண்டு இருக்கிறார்.
ஆள் இல்லாட்டியே வீடு ஒரு அமைதியாக தான் இருக்குமே.
ம் சார், அது ஏண்டா அது
ரெண்டா அங்கே இங்கேன்னு சொல்லி சத்தமாக காய்ச்சி கொண்டிருப்பார். வீட்டில் சத்தமாக காய்க்கிறனாலே ஆள் தான்
அதையும் விட சும்மா தானே கொண்டிருப்பார். அதையும் விட அது கூட
அனோட தரவுறது கூட இல்லை. சத்தம் கேட்டுச்சு மாமா தானோ
அப்பா என்ன கூட எல்லாம் கேட்டது அருங்க இருக்கும். அப்போ தான் கிடந்து அப்பா தான் இவர் அப்பா தான் பாரு இருட்டுக்களால் வந்து கொண்டிருக்கு.
என்ன
வாங்க
நிறம் தானே
அவர் சொல்றால்
இங்கே வாங்க, ஒரு கதை இப்போ இதில் வந்து நேர. ஓகே, இதில் வந்து இருங்க அப்படி. ஓகே, நான் அப்படியே பைக் கேமராலாம் காட்டுறேன்.
என்ன இருக்கலாம்.
ஓ பாக்கி என்ன பாக்கி அவர்
சரி, முதல் வந்து கேட்போம் அப்பாவுக்கு முதல் என்ன செய்ததுன்ட்டேன். அப்பா கிட்ட வாங்க.
யாருக்கு
என்ன பேக்குகள் தொப்பிகள் எல்லாம் புதுசாக கிடக்கு.
இப்போ இந்த ஜிஎஸ்டி நேரத்தில்
ஜிசிஜி ஜிசிஜி இதான் அந்த ஹாஸ்பிட்டல் காட்டுங்க வசந்தம் இருக்கா
இசிஜியா
இந்த
சின்னப்போ செல்வராசா
ரூபின்ஸ்.
ப்ராடக்ட் தானே.
ஓ, ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் பெரிய
ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல்.
ஓ
ஹாஸ்பிட்டல் உண்மையாகவே.
என்ன கொப்பியெல்லாம் தந்திருக்காங்க.
ஓ அது இப்போ நாளைக்கு இந்த 7 மணிக்காம் அந்த ரத்தத்தை ரத்தம் சாப்பிட கொஞ்சம் இன்றைக்கு 7 மணிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டா சரியாம்.
அது அங்கே அப்படி தான் கிளினிக் மாதிரி. இரவு 7 மணிக்கா?
அதோட காலையில் வந்து ரத்தம் இல்லாமல் பார்க்கணுமாம்.
ஆ உங்களுக்கா?
ஓ மற்றது நாளைக்கு தான்.
ஆ
இப்போ நாங்கள் இன்றைக்கு போனால் நல்லா போச்சு.
ஆ எனக்கு
இரண்டு பேரும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தான் டாக்டர் வேறு ஒரு டாக்டர் வராராம். அப்போ அவர் பார்க்கணுமா பார்க்கணுமா.
ஆ ஆ ஆ உங்களையா? இப்போ ஜிசிஜி எடுத்து என்ன பிரச்சனை?
சரி, இப்போ உங்களுக்கு என்ன செஞ்சு செய்த நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து
என்ன செய்தது முதல் உங்களுக்கு அப்பா?
இப்போ என்ன நடந்ததுன்றால் இப்போ கடந்த இப்போ ஒரு கிழமைக்குள்ளான சும்மா என்ன செய்யுதுன்னு சொன்னால், இப்போ ஒரு ஊண்டி நடந்தாலும் டக்குன்னு நெஞ்சுக்குள்ள எப்படி ஒரு அடைக்கிற மாதிரி ஒரு கட்டையாக வந்து நெஞ்சுக்குள்ள அடைக்கிற தன்மை.
ஓ சரி, சொல்லி கொண்டு வந்தாங்க. ம் ஆ
ஊண்டி சைக்கிள் ஓடினாலும் அப்படி வருது.
ஆ எங்க சைக்கிளில் இப்போ போகிற இல்லை ஒரு விடாம
எங்கே ஒரு ஒன்றும் இல்லை அப்படி இல்லை. அந்த அப்படியான ஒன்று வருது, அப்படி வருது இல்லை. நெஞ்சுக்குள்ள அப்படி கட்டையாக வந்து அடைக்கிற மாதிரி வருது.
இப்போ நடக்கேக்கையும் பெருதாமண்டா
ஆ நடக்க வருதா?
நடக்க பெருசாக நடக்க. அப்போ அதே நம்ம நடக்க வண்டை போனது
நேற்று எங்கே போனீர்கள்?
அங்கே சின்ன டாக்டர்கிட்ட நேற்று போனான்.
நேற்று சாயந்தரம் டாக்டர்கிட்ட போனாங்க.
அப்போ அவர் பார்த்துட்டு சொன்னார், இது வந்து ஒரு இப்படியான ஒரு பிரச்சனை, காற்றத்துக்கான பிரச்சனை தான், இதுகளை நாங்கள் பார்க்க மாட்டோம், நீங்கள் மந்தியக்கு போங்க உண்டு.
ஆ
ஓ ஏன்டா அவர் வந்து ஜிஎஸ் இந்த இதெல்லாம் எடுத்து பார்க்கணும் எல்லாம்.
என்னென்று சொன்னவர்? ஹார்ட் அட்டாக்கானவர்.
ஓ அப்படியான பிரச்சனைகளுக்கு தங்கள்கிட்ட அவருக்கு உரிய கருவிகள் ஒன்றும் இல்லை, பார்க்க இயலாது, நீங்கள் உடம்பு மந்தியக்கு போங்க தான் சொன்னவர்.
அவரே நீங்கள் செக் பண்ணி பார்க்க சொன்னவர்.
அவருக்கு அந்த நான் சொன்ன அறிகுறிகள் அளவு விளங்குது யானே. அப்போ இது என்னென்ன பிரச்சனைகளோ தெரியல, இருக்குதாக ஒரு அறிகுறிய இதுகளும் எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் மந்தியை போகிறதே நல்ல.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அந்த உண்மையாக ஒரு நல்ல மனுஷன்.
இப்போ அவர் அப்படித்தானே அந்த டாக்டர் எல்லாருக்கும் மருந்து உடனே கொடுக்க மாட்டார்.
ஓமோ ஓ நல்ல ஓமோ உண்மை.
என்னென்றாலும் தான் கொடுப்பார். அப்போ இது வந்து இப்போ ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லிவிட்டேன் உங்களுக்கு?
அதுதான் இப்போ அதுதானே இப்போ சொன்னேன். என்ன பிரச்சனை இப்போ இங்கே இதெல்லாம் எடுத்து பார்த்தேன்னு சொன்னேன்.
ஓ ஜிசி
இப்போ என்னென்ன டெஸ்ட்
பார்த்து ஒன்று தான் இல்லைடா இரு அதை எடுத்து
இசிஜி எடுத்துருக்கீங்க.
இசிஜி மட்டும் எடுத்தது.
பார்த்தது.
ம்.
மற்றது நாளைக்கு வந்து அந்த காலமே அந்த இரவு 7 மணியோட சாப்பிட்டு நிப்பாட்டி போட்டு காலமே அங்கே வரட்டுமாம். அந்த ரத்தமெல்லாம் சோதிச்சு பார்க்க.
அது
மற்றது அப்படியே இருக்க இங்கே கணக்கு எழுதி கிடக்கு, ரெஸ்ட்டுகள்
ஓ
ஒரு அந்த ஒரு டெஸ்ட்டும் எடுக்கணும் என்னப்பா?
கண்ணெழுத்துகள் எழுதி கிடக்கு, அதுகள் எல்லாம் செய்யணுமாம். அப்போ எல்லாம் எடுக்கணுமா. அப்போ அந்த 2 கிழமைக்கு இப்போ மருந்து வந்துருக்கு.
ம்.
அந்த 2 கிழமை மருந்து முடிகிற கிடையில இவ்வளோ ரெஸ்ட்டையும் எடுத்து முடிக்கட்டுமா?
இந்த குளிசை போட்டு அப்புறம் இல்லாட்டி முன்னு போட்டுக்கொண்டு இல்லை டெஸ்ட் எடுக்கட்டுமா?
இல்லை குளிசையை போட்டுக்கொண்டு அந்த எல்லா ரெஸ்டையும் எடுத்து அந்த முடிவு கடை அந்த குளிசை முடிவடை செய்ய அங்கே வரட்டுமா எல்லாத்தையும் கொண்டு.
ஆ. ம்.
ரோபின்ஸ்லேயும் இப்போ அதே தான் சொல்லி விட்டுருக்கோம்.
ஓ
என்ன
என்ன ஹார்ட் அட்டாக் அறிகுறிகள்.
ஓ அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அறிகுறி மற்ற கேட்டீங்கன்னா உங்களுக்கு பரம்பரையிலே யாருக்கும் இருக்கோ
அதுதான் நான் சொல்ல வரேன். ரெண்டா பாப்பா வந்து நாங்கள் பயப்பட வேண்டாமா? பயம்னு சொல்லுங்க அப்போ.
ஆறு பயப்பட்டு இல்லை வெய்யா கேட்குறேன் இல்லை ஆறு பயப்பட்டு
இல்லை நாங்கள் ரெண்டாலும் இது ஏன் ஒன்று ஒன்று வயசு இல்லை நீங்க பயப்பட மாட்டீங்க, நாங்க பயப்படுவோம். வேறண்டா பிள்ளையா இருக்கிற நாங்க பயப்படுவோம்.
இல்லை இல்லை பயப்படாத, ஒன்றுக்கும் பயப்படாத.
நீங்க எந்த நேரமும் இதுன்றதுல எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு. அப்பாவுக்கு அப்படி அப்படி ஒரு பிரச்சனை வராது. என்னடா எங்களோட பரம்பரைக்கு அப்படி ஹார்ட் அட்டாக் ஒருவனுக்கும் இல்லை என்ற நம்பிக்கை இருக்கு.
சரி. ஓ அது ஒரு அப்படி ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கும் இல்லை.
ஓ
அப்போ அதற்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆளை ரெண்டு பேரும் இந்த இப்படியான முறையில் இது எழுதியிருக்கா எடுத்திருக்கா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறேன்.
சில வேளை தண்ணி கேன் தூக்கி தான் செய்து இருக்கியா அப்படி
அதான் நான் உடனே சொன்னேன். நான் வசந்துட்டேன், நீ அப்பா தண்ணி கேன் தூக்க வேணாம்.
எங்கே எனக்கு அனுப்பி
தண்ணி கேன் தூக்கி சைக்கிளை உருட்டி கொண்டு
அதில் சைக்கிளில் தூக்கி
சைக்கிளில் தூக்கி வச்சாங்க.
வரீங்களா?
இப்போ சைக்கிளில் தூக்கி வச்சு இதை தூக்கி வைக்க வேறு.
அது என்றாலும் அது வந்து பேரன் தானே. எப்ப நீங்க வயசு போட்டு தானே நெஞ்சு என்ன தாக்குதோ இல்லையா?
ஓ சரி.
சரி அப்போ
ஆனால் இப்போ நான் சொல்லியிருக்கேன், இப்போ இந்த ஊண்டியும் நடக்காது சொல்கிறேன்,
இனி தூக்க வேண்டாம்.
ஆ பாத்தீங்களா?
அப்போ நீங்கள்
சைக்கிளே ஊண்டி ஓடாங்க.
வசந்த் என்ன பொறுப்பணி
இனி வீட்டான் இருக்கணும்.
வீட்டு அப்படி இருக்கிறேன் இந்த கதையோ படம்.
அப்படி என்று இல்லையாப்பா.
சரி.
மற்றது வந்து நீங்க அந்த மற்ற சும்மா குளிசையெல்லாம் கண்டபடி பாவிக்காதீங்கப்பா.
ஆ
வேற குளிசை இல்லை, வேற அந்த சத்த குளிசையெல்லாம் அது இதான
என்ன குளியம் இல்லை, இதுதான் குளிச்சேன். இப்போ சந்தை குளிச்சே தான் போடணும். இங்கே அது இருக்க கொண்டு வந்தால் ஊழ குளிச்சேன் புழுக்கண்டு.
கொத்துவாங்க.
ஓ நான் ஒரு 10-12 குளிச்சே வரும் ஒரே புள்ளிங்கெல்லாம்
அப்போ இனி எப்போ வேற சொல்லியிருக்கணும்?
கிழமைக்கு
இப்போ காலம் வைக்கும்.
7 மணிக்கு
காலமைக்கு விடிய எத்தனை மணிக்கு?
அது 7 மணிக்காம்.
7 மணிக்கு.
மற்ற 7 மணிக்கு போகணும் இல்லை, பேருந்து இப்போ ஃபோன் நம்பர் பண்ணினவர். அப்போ இந்த நான் செவ்வாய்க்கிழமை வர டாக்டரை சந்திக்கன்னு சொல்லி காய்ச்சினாங்க.
கோல் நாளைக்கு தான் நான் சொல்வேன்.
நாளைக்கு தான் சொல்பேன். அப்போ இப்போ என்ன நாளைக்கு இப்போ காலையே வர வேண்டாமாம். இப்போ என்னென்னா டாக்டர் வந்த வரை அடிக்கிறாவாம். அப்போ அந்த நேரம் வரட்டுமா?
உங்களோட நம்பரை கொடுத்த நீங்கள்.
எந்த இல்லை யோவேல்கிட்ட கொடுத்தேன், யோவேல்கிட்ட கொடுத்தேன், அது பிரச்சனை இல்லை.
ஆ எவ்வளோ கொடுத்தீங்களா? பிரச்சனை இல்லை. உங்களோட நம்பர்னா நீங்கள் கூடுதலாக கவனிக்கிறீங்களா? அப்புறம் எடுத்தாலும் தெரியாது.
ஆமாம் சரி சரி. அதுக்கு நீ பாடுகிற.
சரி நாளையில சொல்கிறேன் என்ன அப்படி ஒன்றும் எதுவுமே அப்பாவுக்கு வராது.
சரி சரி. ஒன்றும் வராது, ஒரு பிரச்சனை.
உண்மையாகவே ஃபுல் நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அப்போ இப்போ நாளைக்கு இந்த டாக்டர் இருக்கிறோமா செவ்வாய்க்கிழமை வர வரும்.
சரி
அப்போ அதையும் இருக்கா கட்டி அதையும் இருக்கா பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் இந்த ரத்தம் குத்தி பார்க்குற எல்லாத்தையும் செய்வோம்.
சரி.
முழு இருக்கு. அது வேண்டாம், இன்னும் 2-3 கிடக்கு.
உங்களுக்கு முதலும் இப்படி செய்தது
சும்மா சில வேளை இந்த இடைக்கிற சாடையாக இருந்துட்டு பழம் நெஞ்சுக்கு சாடை இருந்துட்டு குத்துற மாதிரி இருக்கும், டக்குன்னு நின்றுடும். அப்படி நோமலாக கிடந்து அவனையும் கவனிக்கிறது தானே.
ம்
இப்போ நாளைக்கு கூடிய நாங்களும் போகணும்.
எங்க
இல்லை நாளை விடிய போக தேவையில்லை, அவர் டெலிவரி எடுப்பார்.
எடுக்கணும்னு சொன்னவர். இப்போ நாளைக்கு காலமே பிளட் எடுத்து செக்
ஓ எடுப்பார். இல்லை
அதுவும் எடுக்க
பண்ணணும்.
அதை வேண்டாம். ஏன்னு சொன்னால் இப்போ 2 நாளைக்கு மருந்து வந்து தானே அந்த ரெஸ்ட்டில் இந்த இதுகளை எல்லாத்தையும் எடுத்து முடிப்போம்.
ஆமாம். ஆ
அப்போ இப்போ செவ்வாய்க்கிழமை டாக்டர் வந்த வரையும் போக அடிப்பார்.
எல்லா டெஸ்ட்டுமா? ஓ
அங்கே போய் அதை பார்த்து கொண்டு எல்லாத்தையும் அதில் அப்போ அவரே சொல்லிடுவார் போட்டு அந்த எல்லா ரெஸ்ட்டையும் 3 நாள் கிடக்குது எல்லாத்தையும் அவரோட காய்ச்சி கொண்டு நாளை துவங்கி எடுப்பான்.
ஆ அப்போ இரவு 7 மணிக்கு இப்போ சாப்பிட தேவையில்லை.
இப்போ சரி அது பிரச்சனை இல்லையோ
அது யாருங்க மற்ற
நாளைக்கு பிளட் செக் பண்ணுற எடுக்கிறது தானே.
7 மணிக்கு இல்லை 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 அது ஏன்னா செவ்வாய்க்கிழமை டாக்டர் வரார் போகணும்.
அப்போ நாளைக்கு தான் செவ்வாய்க்கிழமை
அதான் அதான் அவன் நாளைக்கு போல் வருவான், கோல் பண்ணிக்கிறேன்.
நாளைக்கு கால் பண்ணி எத்தனை மணிக்கு? ஏன்னா அங்கே வந்து பெண்ணிறமாக தான் வேறு இரவு 11 12 மணியும் ஆகுறது அங்கே
பின்னரமாக தான் வரும்.
கால் பண்ணி
ஆனால்
அப்படித்தான்.
அப்புறம்
ஆஸ்பத்திரினா பெரிய ஆஸ்பத்திரி
ஓ பெரிய ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி அப்போ நல்ல
பெரிய ஆஸ்பத்திரி
புறம்
ஆஸ்பத்திரி மற்றது.
ஆனால் என்னவா
புறம் எவ்வளோ ஆக்கள் பேர் தெரியுமோ?
ஓ தெரியும், அப்படித்தானா?
சரியா உண்மையா புறம்.
உண்மையிலேயே அங்கே வந்து காசு கொஞ்சம் கூட தான், அதுக்கேற்ற மாதிரி
அது காசை பற்றி பிரச்சனை இல்லை, சரியான
ஓ
ட்ரீட்மெண்ட் நல்ல மாதிரி தான்
கவனிப்பு,
ஓ இல்லை அப்படித்தானோ.
செய்கிறேன்.
பெரிய பெரிய டாக்டர் மேரமங்க வந்து பார்க்குறது
சரியான கவனிப்பு நான் பார்த்தேன். ஓ பெரிய டாக்டர் மற்ற டாக்டர் கூட எல்லாம் நல்ல என்ன மாதிரி
அப்போ
அன்பா பழகுங்க.
பண்பான அன்பான தான்.
ஆ அதுதான் உண்மையாகவே முக்கியம்.
ஜோவேலுக்கு அப்போ நாளைக்கு வேலை இல்லையோ?
இது யார் வேலைக்கு போகும் அது பிரச்சனை இல்லை.
இல்லையா?
அந்த பின்னேரத்துக்குள்ள ஆடிக்க மாதிரி
அப்போ வசந்து கூட்டிகிட்டு போகும் தானே.
ஆ சரி, பின்னேரம்
அப்போ உண்மையா
இப்போ அடித்து
இல்லை.
ஆட்கள் இருக்கு.
கதைச்சாலும் அந்த பின்னேரம் 3 மணிக்கு தான் அந்த அதுகள் நடக்கும்.
ஆ இப்போ வந்து
சரி, அப்படி ஜோவேல் ரெண்டாலும் நானும் வெல்லாம்.
ஓ அதுதான்.
இல்லை அது பிரச்சனை இல்லை தானே போகிறதுக்கு எல்லாரும் போகலாம்.
ஓ
அது என்ன
இப்போ ஜோவேல் ரெண்டே கூட்டி கொண்டு போன காரணம் ஜோவேல கொஞ்சம் அனுபவம் இருக்கு ரூயின்ஸ்
ஓ என்னென்ன
ஓ அதுதான் ஒன்று எனக்கும் நம்பிக்கை என்ன வேணும், எனக்கும்
ஹாஸ்பிட்டலில், அதுக்காக தான் விட்டது. உண்மை அதானோ.
நாங்கள் போகல தானே,
எந்த விதமான அனுபவம் இல்லை, எனக்கும்
ஓ நான் ஒரு காலம் போவே இல்லை தானே.
நாங்கள் ஒரு நாளும் போனதே இல்லை.
எந்த விதமான அனுபவம் ஒன்றும் இல்லை.
ஓ
ஏஞ்சம்மாவுக்கு ஒருக்கா போனாங்களோ அது வந்து மருந்தடிக்கலையே விட்டு வந்துட்டோம் என்ன.
மருந்து எடுக்க இல்லை, அந்த ஆப்ரேஷன் செய்யணுமன்றவே மந்தியில் அப்புறம் செய்து நாங்கள்.
ம் ஓ அதான்.
ம்
ஓகே, உண்மையிலே நாங்களும் வந்து
ஆனால் உண்மையாக எனக்கு இதை பார்த்தா ஒரு இதுதான்
என்னது?
இனி அப்படி பிறகு பிறகு நீங்கள் என்ன நெஞ்சு கண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு பிறகு மருந்து கடையில் போய் மருந்து வேண்டி எல்லாம்
அந்த என்ன சிசி
ஓமாப்பா அப்படி
போகக்கூடாது.
அப்படி என்ன போடுற அதுக்கு இதே இப்போ 2 கிழமை குளிச்ச கிடக்கு, 2 கிழமை குளிச்ச.
ஒன்றுமே பாவிக்காங்க, நிறைய மருந்துகள் உண்டு. குளிர்ச்சியாக இருக்கு. மற்றது இன்னொன்று சொல்கிறேன்னாப்பா, நீங்கள் வந்து குளிர் தண்ணி குடிக்காதீங்கப்பா.
இப்போ நாளைக்கு டாக்டரை சந்திக்க போகிறோம்.
சரியா? குளிர் தண்ணி குடிக்கிறீங்களாப்பா இப்போ?
என்ன பிரச்சனை, பொக்கைக்கு தண்ணியை பார்த்து குடிக்க தண்ணி சூடு கொடுக்குது.
ஓ அதான் பிரச்சனை. இப்போ ஆனால் இல்லைப்பா, நான் உடனே என்ன நான் குடிக்கக்கூடாதுப்பா குளிர் தண்ணி. உண்மை தானே.
அப்போ இந்த குளிர் தண்ணியை குடிக்க கொஞ்சம் நல்லா கிடக்கு.
அந்த மண்பானை கிளப்பி வச்சு விட்டா அது குடிச்சு.
அது கிடக்கு தானே மண்பானை கிடக்குதான்.
அது இருக்குதானே, அப்போ அதுக்கு வச்சு குடிங்க. குளிர் தண்ணியை காரணம் கொண்டு குடிக்காதேங்கப்பா.
அதுக்கு வச்சதும் கூட அடங்காம கிடக்கு பார்த்தீங்க பொக்கை.
அது என்னடா
அப்போ இப்போ யாரும் தம்பியாக்களை சொன்னீங்களா இல்லையா?
இல்லை சொல்லல.
இல்லை அவனுக்கு இப்போ சொல்லியில புறம் சொல்லுவேன். இப்போ அவன் வந்து இருக்க மாட்டாங்க தானே, புறம் எழுதி கதைக்கலாம்.
அவனு யோசிப்பான் உடனே அப்படி ஒன்றுமே வராது. எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு அப்படி.
என்ன வாரம் வேண்டும்,
அதான் நாங்கள் இங்கே மனசுல நம்பிக்கையை விட்டாதான் வரும் எல்லாம்.
என்ன வாரது ஒன்றும் வராது.
அதுதான் அப்படி எதுவுமே இல்லை.
அதை விட இங்கே நான் சரியான இருக்கிறேன்.
அதே நெஞ்சு பிரச்சனை உண்டு. அப்புறம் வயசு கொஞ்சம் போனா அப்படி நெக்கினோம்.
அப்போ அறியாது.
அது வேற.
அப்போ எத்தனை வயது கேட்டேன், நான் 62.
ஆ
சரியான ஆனால் உண்மையை நான் பார்த்த அளவுக்கு நல்ல இடம்.
இல்லை நல்ல ஹாஸ்பிட்டலுமே அதாவது
மற்ற
இப்போ நீ நடையையும்
கவனிப்பு.
போட்டு எல்லாம் கிடக்கு.
குறைக்கணும், சைக்கிள் ஓட்டத்தையும் குறைக்கணும்.
மற்ற அப்போ ஓ கண்டபடி நான் ஒரு இடம் போகிறேன். அப்போ அங்கே போகிறேன் இப்போ ஒரு இடம் ஓ இதில் அதில் தான் நடந்து இருக்கிறது.
சரி, நான் எங்கே போகிறேன்? சும்மா உதிரி மாதிரி எங்கே போகிறேன்? சரி,
என்னை வந்து தண்ணி வரல தூக்கம் விட்டா சரி.
ஆ
என்ன தண்ணி பேர் தூக்காம விட்டாங்க
ஓ இல்லை இல்லை அது ஏனண்டா அப்போ வயசு போன இப்படி தூக்க நெஞ்சுக்கு
சரி
இல்லை.
ரொம்ப
ஆனால் அதை சொல்கிறேன்,
பார்ப்போம்.
என்னண்டு வெயிட் அது அப்படி அப்படி அப்போ இனி
கொஞ்சம் வெயிட் தூக்காங்க. நான் சொல்கிறேன்
அதுகளவு சில
அந்த பொறுப்பை வந்து வசந்திட்ட கொடுப்போம்.
சரி சரி சரி
அந்த நூத்தானோ தெரியாது என்ன.
அது சில அதுகளோ
சரி
பார்ப்போமே.
தெரியலோ வயசு போன காலங்களில் தெரியாது.
சரி சரி சரி. என்ன வயது காலம் இப்போ இவ்வளோ தினம் செஞ்சு
ம்
நீங்க அடிக்கடி
அப்படி என்றீங்க அப்போ சொல்லிக்கொண்டு
ஆனால் அதே மற்றொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த உபரேஷன் செய்தது ஒரு கதை.
வேற வயசு போச்சு வயசு போச்சுன்னு.
அதுதான் பின்ன உடம்பு கொஞ்சம் தாக்கப்பட்டிருக்கு தானே இப்போ.
ஆனா இதுல பாருங்க, அடிக்கடி இப்ப உங்களுக்கு வயசு போனது வயசு போனதுன்றாங்க.
அது என்ன, அதுக்கு என்ன, அதில் பிரச்சனை இல்லை. இது அது சொல்றது என்ன பிரச்சனை இல்லை. எனக்கு அந்த வேலி என்று நினைக்க ஒரு சின்ன சிம்பிள் பிரச்சனையாக கிடக்கு யோசிக்க.
என்ன வேலை ஒரு பிரச்சனையும் பற்றி ஒன்றையும் யோசிக்க உங்களுக்கு ஒன்றும் வராது.
இல்லை, வேலியை பற்றி யோசிக்கிறேன். என்னது யோசிக்கிறேன்?
எவ்வளோ இதுக்கு எந்த உலகத்தில் வந்து நாங்கள் என்ன அதுதான்
நானே யோசிக்கிறேன்.
ஆனா உண்மையிலேயே எதுவும் சின்ன ஒரு வருத்தத்தின் அறிகுறி என்றாலும் ஆள் மருந்து எடுத்து கொண்டு வந்துடுவார்.
அதான் அப்பால உள்ள நல்ல உம்மா பழக்க வழக்கம்
ஓ, அது ஒரு பிரச்சனை. ஏன் சொல்லுங்க? இப்போ எங்க எந்த நிலைமைன்னு சொன்னால் அதுக்கு நான் தானே மருந்து குடிக்கணும்.
உண்மைதான்.
எனக்கும் வந்து அடிக்கடி நெஞ்சுக்கு நோவுறது.
ஆனால் வசந்த் ஒரு நாள் போய் எடுக்கிறீல்ல
இப்ப எடுத்த இல்லை, நான் ஹாஸ்பிட்டலுக்கும் போனதில்லை. இப்ப இவர் சொன்னா பிறகு
போகிற இல்லை. ஓ
ஆனால் நூறுன்னு சொல்லல எனக்குன்னு
பயமா கிடக்கு.
ஏன் குத்துறன்னு சொல்கிறேன் நீங்கள்
கொஞ்சம் இது மாதிரி
குத்துண்டா
தெரியும்
இல்லை, இதெல்லாம் வந்து வேணும் இல்லை.
சரி இருக்கா.
அதை முன்கூட்டி கொஞ்சம் கவனிக்கொண்டு வரவில்லை, யாருமே பிரச்சனை இல்லை தான். இப்போ வந்து உண்மையாக ஒரு விஷயம் வந்து பெருசாக வாரதுக்கும் சும்மா நோமல்ல வாரதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும் பார்ப்போம்.
உண்மைதானே உண்மைதான்.
சரி ஓகே. அப்ப நாளைக்கு பெரிய டாக்டர் வராதானே, அவரோடையும் போய் இந்த வடிவா தெளிவாக கதைப்போமே.
ஓமோ ஓ, இப்போ அவரோடையும் போய் கதைப்போம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்த்துட்டு மற்றது அந்த இதில் கணக்கு எல்லாம் எழுதிக்கிறாங்க.
டெஸ்ட்
அது அவியலே தெரியுமாப்பா
எல்லாத்தையும் எடுப்போம்.
டெஸ்ட்டு அந்த சகல டெஸ்ட்டும் எடுக்கணும்.
எல்லா டெஸ்ட். ம்
அப்போ என்ன கேட்ட வேணும்னா இங்கே புறத்தை வேற எங்கேயாலும் உடைக்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா இல்லை இஞ்சி அதே நான் அதே தான் சொன்னேன்.
ஆ இல்லை இல்லை நீங்கள் ஒரு டே உங்கேயே போவோம் மொத்தம். ஓ ஃபுல்லா.
இஞ்சியை தானே மருந்து எடுக்கிறோம், இஞ்சியை முழுக்க செய்வோம் அப்போ மட்டும் சொன்னேன்.
ஓ ஓ முழு டெஸ்ட்டும் அங்கே எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம்.
முழு டெஸ்ட்டு முழுக்காங்க.
என்ன பெரிய ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல்.
ஓ, முழுக்காங்க.
இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உண்மையிலேயே வந்து ஒரு கவலையாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதை குறித்து நீங்கள் யாரும்
இல்லை இல்லை, ஒரு கவலையும் இல்லை. இப்போ நான் சொல்ல வரேன் என்றால் இப்போ யாருக்கும் சரி இப்படி ஏதாவது வருத்தம் கொண்டு கொஞ்சம் முன்கூட்டி வந்தால் அப்போ அந்த வருதென்றால் அதை முன்கூட்டி ஒரு ஆஸ்பத்திரி காட்டி மருந்தெடுத்து நல்லா வருவோம்.
ஓ மற்றது என்னென்னா இந்த கிளைமேட்டும் வந்து சரியான போல. இப்போ வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் 2 பேருக்கு நடந்துட்டு, கொட்டடிக்கு ஒரு அண்ணாக்கு விளையாடி கொண்டிருக்க வந்துட்டு, மற்ற
சரியான இல்லை, ரெண்டு பேருமா உடனே இல்லை.
அப்படி ஒன்றும்
அப்போ
அவர் வேறு இல்லை.
இல்லை சொல்கிறேன் முடுங்க.
இல்லை, இப்போ எனக்கு இல்லை, இப்போ
இல்லை அது
ஓ ஓ
முடிஞ்சுது. அதையான் சொல்கிறேன். அதான் நம்ம என்ன எடுக்கிறீங்க
ஐயோ இல்லை, கொட்டடிக்கு அவருக்கு அவர் முடியல, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார்.
சரி அது இல்லை.
ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு.
ஓ
எவ்வளோ நாள் ரெண்டு பேர் செத்து போயிடுவேன்.
அது அந்த அந்த அது சின்ன ஒரு படியன் உண்டு 17 வயசு பிள்ளை.
வேற ஒரு சின்ன பிள்ளை அந்த வெயிலையும் காரணம் காட்டுறீங்கன்னா
வெயில் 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 அந்த அடைப்பு
ஆ ஆ
அதால நீங்க ஏன்ற அளவு நீங்களும் வெயில் எடுக்க போவாமல் இல்லைங்க.
நெஞ்சடைப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ
ஏன்னா வெயில்
ஓ,
கண்டிப்பா அப்படி
வந்து கொஞ்சம்
நான் எங்கே வேலைக்கு அதுக்கு வாங்க.
என்ன அப்பா ஒன்றும் வராது. ஓகே ஓ வராது, நம்பிக்கை உண்மை இதை சொல்கிறேன்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. வார வாரன்னு ஒன்று ஒரு பிரச்சனையும் வராது. நான் எப்படி கவலைப்படுறது?
சிலவுல உண்மையா எனக்குண்டா சிலவுல டஸ்ட்டு எல்லாம் காரணமோ என்னவோ தெரியல, என்னென்ன எல்லாம் யோசிக்க போகுது.
அப்பா சில வழியப்பா அப்படியும் இருக்குமாப்பா. ஏன்னு சொல்லுங்கப்பா. அப்போ இப்பதான் ஞாபகம் வருது, எங்களோட அக்காவுக்கு மூத்த அக்கா இருக்கிறாளோ, அவ அந்த வீட்டை இருக்க பெயிண்ட் அடிக்க உறிஞ்சி இதண்டி டஸ்ட்டு போய் நெஞ்சுக்கு அடைச்சி ஹாஸ்பிட்டல் நின்னுட்டவா.
என்ன என்ன? ஓ ஆ
ஓ அப்படியாம இருக்கும் உங்களுக்கு. அது நல்லது, அது நல்லது.
ஆ இப்போ இதுக்கு என்னடா
இதுக்குள்ள இங்க உடம்பு உள்ள டஸ்டா தான் இருக்கும்.
இல்லை, அவையே டஸ்டா கிடக்கு, கிடக்கு கழிவே இல்லை.
அதுதான் விளாட அது
வேலை முடிய
சரி, அப்ப
பிரச்சனை இல்லைப்பா.
இருக்கிறோம்.
எதுக்கு நாளைக்கு தனியா டாக்டரோட போய் இருந்து கதைச்சு போட்டு இல்லாட்டி இடம் மாற்றண்டா மாற்றுவோம்.
சரி, அது சரி, அதெல்லாம் நாளை இப்போ இல்லை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல
அப்படி ஒன்றும் கிடையாது.
இல்லை மாற்றத்தில் இந்த
ஓ மாற்ற
இல்ல வீட்டுல இருந்த ஆள் இடம் மாத்துறேன்டா மாத்துவோம்.
ஹாஸ்பிட்டலுக்கே போ. ஓ அப்படி மாத்தலாமோ?
ஒன்றுக்கு மாற்ற தேவையில்லை சார், அப்படி ஒன்றும் தேவையில்லை.
டஸ்ட் இல்லை, இனித்தான் டஸ்ட் வேலையில் கொஞ்சம் கடுமையா இருக்கும். இன்னும்
எங்கே நான் டச் வேலையே நான் இங்கே நின்ற குறைவு தானே.
கூடுதலா அப்பா நிக்கிறதே இல்லைன்னா
ஆ இல்லை,
ஏன் இங்க
சொல்லலாம்.
ஆ
இல்லாட்டியுமே அந்த டஸ்ட்டுகள் கஞ்சல் அள்ளி கொண்டு எல்லாம் போடுறதானே
ஓ அப்பா கூட்டினவா இல்லை?
ஆனால் வேற ஒன்று அள்ளி
அப்படி.
ஓமப்பா உண்மைதானா?
கொண்டே போடுறது கொடுக்குறது நான் தானே.
அது சரியா சரிக்கா.
சரி சரி, அதில் என்ன சார் செய்ய வேண்டிய அலுவலர்களை செய்கிறது தானே. சரி, இதுக்காக ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரி, ஓகே. உண்மையிலே ஸோ நாங்கள் வந்து ஈஸியாக கதைச்சிட்டு போயிடுறோம். ஆனால் யாருக்காவது முன்கூட்டியே இப்படி எதுவும் அறிகுறிகள் தெரிஞ்சால் கட்டாயம் வந்து
ஐஸ் தண்ணி குடிக்காங்க
ம்
ஹாஸ்பிட்டலில் போங்க. ஹாஸ்பிட்டலில் போய் மருந்திடுங்க. நான் சொல்கிறேன், ஆனால் நானே போனதில்லை, நானும் போகத்தான் போகிறேன் என்று சொன்னால் இப்போ வெயில்லாம் பிரச்சனை என்ற மாதிரியே நிறைய இடங்கள்ல கதைக்கணுமே நினைவு.
ம்
அப்பா. கொரோனா ஊசி போட்டு நீங்களோ இல்லையாப்பா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை இல்லை கேட்குறேன், போடல தானே.
அது ஏன் இப்போ நீங்கள் சொல்கிறேன் கொரோனா?
ஏன் ஊசி போட்டாங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. நம்ம எல்லாம் கேட்குறோம்.
ஓ இல்லை, அது வந்து இல்லை கொரோனா அப்பா போடலை.
ஆனால் அது அதால நான் ஊசி போடுறேன், கொரோனா ஊசி போடுறேன்.
ஏன்னா அது ஏன்னா இப்போ வந்து அந்த கொரோனா ஊசி போட்டாக்களுக்கு நிறைய பேருக்கு அது பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கேன்.
கடும் பாதிப்பை கொடுக்குறாங்க, கையை காலை எடுத்துக்கிறது அது கொஞ்சம் சரியான இது.
உண்மைதானே உங்களுக்கு என்னது?
ஆனால் நீ போட்டேன் போடவே இல்லை, ஒரு நேரம் போடல.
நான் போடல அப்போ போடல, நான் பார்த்தேன்.
நான் சொல்கிறேன் உண்மை.
கொரோனா வந்தார்கள் இல்லை,
ஓ போடல
ஆனால் உண்மையாக இப்போ கொரோனா வராம விட்டும் தான் நான் போட இல்லை, நானும்
நாங்களும்
போடல தானே
போடலை,
போட இல்லை,
அப்பா அம்மாவும்
கும்மாவும் போட இல்லை, ஒரு
நானும் போட இல்லை.
போடல, ஒரே போடல.
நேரம் போட இல்லை, எங்களை குடும்பத்துக்கு போட இல்லை.
ஏதோ நாங்கள் தப்பிட்டோமே.
தப்பி அப்படி தான் கொஞ்சம் சொல்ல முடியாது.
ம் ம்
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடித்துக்கொள்வோம். ஸோ நாளைய தினம் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதான போயிட்டு அவருடைய கதைச்சு போட்டு நாங்கள் இன்னொரு வீடியோவாக பதிவு செய்வோமே.
ஆமாம்
என்னென்ன ஸோ இந்த
ஆமாம்.
கண்டிப்பா.
வீடியோ பார்த்து தான் சில பேருக்கு தெரிய வருதோ தெரியல இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லி.
ஆ அது நல்ல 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 நல்ல
அதுக்கு முதல் எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லுவோம். என்னென்ன
ஓ
யாருக்கு கால் பண்ணி சொல்கிறோம்?
சரி, சும்மா சரியா தம்பி ஆக்களுக்கு சொல்லுங்க.
ஆ தம்பி சொல்லிதான் தம்பி
ஓ இல்லை,
தம்பி
சொல்லாம எனக்கு சொல்லு.
அது எல்லாருக்கும்
அதான் தம்பி
ஆமாம் சொல்லு.
சொல்லுவோம். பிறகு எங்களுக்கு சொல்லல என்ன மாதிரி
அது அக்காவுக்கு தானே
ஆமாம்.
நினைக்கக்கூடாது.
அப்புறம்.
ஆ
ஓ
ஓகே, அப்போ நான் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் விழிக்கிறோம் உங்களோட
ஆமாம் ஆமாம்.
ஓகேப்பா.
அம்மாவிட்ட.
ஓ
ஓ அம்மா வேறு சொன்னவா?
கும்மாக்கு சொல்ல
அதான் நானும் சொன்னேன்,
நைட்டுக்கு சாப்பாடு இல்லையோ தெரியாதும் பேசி
அப்படியே இல்லை. சரி ஓகே, எப்பயுமே ஒற்றுமையாகவே இருப்போம் எல்லாரும்.
உண்மையா எனக்கு அதை எனக்கு தான் கவலை. ஏன்னா நீ சாப்பிடலாம், சாப்பாடு கொடுத்துடும் உண்மையா.
அதான் நானும் சொன்னேன் சொல்ல
அது காலையில் போய்களே பேச துவங்கிட்டான்.
சரியா? என்னண்டு
ஏன் இப்போ இப்போ அவசரப்பட்டு பண்ண வந்தீங்கன்னு பேச
ஏன்
இனி நான் கொஞ்சம் திருந்தோணுமாப்பா, உங்களை கடைகளுக்கு விடக்கூடாது அடிக்கடி.
துவங்கிட்டான். ஏ
என்றாலும் சைக்கிள் ஓடக்கூடாது தானே.
என்ன அப்படி
உண்மைதானா?
ஆனால் நீங்கள் சமைக்க வழிகிட்டா தான் அடிக்கடி ஃபுல் படுவீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அதுதான் இப்போ சமையல் இல்லையா, இப்போ கடைகளுக்கு போடுறேன் என்னப்பா.
சமையல் எங்கே நடக்கும்? மாத்திர 3 நாளாச்சும் இல்லை.
சரி ஓகே, அப்போ நாங்கள்
உதய பெரிய வேண்டாம், சமையல் பார்த்தா பெரிய பகுதி. சரி,
இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிட்டான.
அது உண்டு சமையல் இல்லை அப்படியாப்பா.
சமையல் வந்து சாப்பாடு இல்லையண்டா இப்படி இருக்கும் என்று கேட்கிறார்.
ம்.
நீ எவ்வளோ எண்ணெயில் ஊற்றிலாம் சமைக்கிற நீ?
சார் என்ன அதுக்காக எண்ணெயை ஊற்றி சமையாது
என்னால் வேறு வருத்தம் வந்துடும் பிள்ளை.
வேறு வருதுங்க வந்து.
சரி ஓகே, அப்போ வீடியோ முடித்துக் கொள்வோம்.
ஆமாம்,
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைய தினம் வீடியோக்காக எதிர்பார்த்து கொண்டுங்க.
கண்டிப்பாக நாளை போடுவோமோ.
வீடியோவில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு நாங்கள்
பெரிய டாக்டர் வந்து அப்பா பார்த்துட்டு
ஆனால் அதுவும் இந்நேரம் தான் கிடைக்கலாம்.
சொல்லுவோம். ஸோ
ஏன்னா அப்படிதான் வரும்.
நாளை
நாளைய தினம் நல்ல ஒரு அதில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ஓ.
இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம்.
சொல்லுவோம் கண்டிப்பாக.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.